வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்றைக்கி கதையோட தலைப்பு நோயை விரும்பாத மன்னன். இது வந்து ஒரு சீன கதை. இந்த கதையில் ஒரு மன்னர் இருந்தாராம். அவருக்கு வந்து நோயே வராது, தனக்கு எந்த நோயும் வராது அப்படின்ற ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை இருந்துச்சாம். ஒரு நாள் மருத்துவரை அழைச்சி தனக்கு உடல் பரிசோதனை செய்ய சொன்னாராம். அப்போ அந்த மருத்துவர் வந்து அந்த நாட்டிலே அவர் தான் ரொம்ப புகழ்பெற்ற மருத்துவராம். எல்லா நோயும் டக்குன்னு கண்டறிஞ்சு அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்குள்ள அவர் ரொம்ப வல்லவர் அப்படின்னு பேர் வாங்கினவர். அவர் வந்து மன்னனோட உடம்பை பரிசோதிச்சுட்டு சொன்னாராம், உங்களுக்கு வந்து ஒரு நோய் தொற்று இருக்குது, அதை நம்ம இது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது, அதை நம்ம மருந்து கொடுத்து இப்போவே சரி செஞ்சுட்டா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, அதனால் அதுக்கான மருந்து எடுத்துக்கோங்க மன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் இந்த மன்னர் வந்து இல்லை இல்லை, நீ வந்து ஒழுங்காக என்னை பரிசோதிக்கலை, நீ சும்மா ஏதோ சொல்லிகிட்டு இருக்க, இந்த மருத்துவர்கள்லாம் அவங்களோட பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்லி பயம்புறுத்தி பணத்தை பறிச்சிட்ருக்கீங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சிட்டாராம். திரும்ப ஒரு வாரம் கழித்து திரும்பவும் அந்த மருத்துவரை கூப்பிட்டு தன்னோட உடம்பை பரிசோதிக்க சொன்னாராம். அப்பயும் அவர் பரிசோதிச்சுட்டு அந்த நோய் வளர்ந்துட்டு வருது, நீங்கள் இப்பயாவது மருந்து சாப்பிட்டு அதை குணப்படுத்திக்கோங்க, இல்லைன்னா அது ரொம்ப தீவிரமாகிடுச்சுன்னா அதை காப்பாற்ற முடியாமல் போயிடும், உங்களோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடும், அதனால் நீங்கள் இப்போவே மருந்து சாப்பிட தொடங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பயும் அதை வந்து அந்த மன்னர் வந்து பெருசாக எடுத்துக்கலையாம். கூட இருந்த அமைச்சர்களும் மன்னர் கூட சேர்ந்து, ஆமாம்மா இவர் வந்து வேணுக்கிட்டே பொய் சொல்கிறாரு, நீங்கள் நல்லா தானே மன்னா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மன்னருக்கு சப்போர்ட்டாக பேசினாங்களாம். இந்த மருத்துவர் எவ்வளோ சொல்லி பார்த்தாராம், கேட்கவே இல்லையா. மன்னரும் வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். திரும்பவும் ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி பரிசோதனை தன்னோட உடம்பை பரிசோதனை பண்ண சொன்னாராம். அந்த மருத்துவர் சொன்னாராம், இந்த நோய் வந்து பாதி அளவுக்கு உங்கள் உடம்புல பரவிடுச்சு, இதுக்கு மேலேயும் நீங்கள் தாமதிக்காமல் மருந்துகள் சாப்பிடுங்க, அப்போ தான் இந்த நோயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், இல்லைன்னா இது உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்கிறாராம். அப்பயும் அந்த மன்னர் வந்து காது கொடுத்து அந்த மருத்துவரோட பேச்சை பெருசாக எடுத்துக்கவே இல்லையாம். அவரை மறுபடியும் வீட்டுக்கு அனுப்பிட்டாராம். ஒரு நாள் வந்து நகர்வலம் போகிறாராம் நாட்டுக்கு. நாட்டு மக்களெல்லாம் மன்னர்கள் போவாங்கள்ல, அந்த மாதிரி நகர்வலம் நைட்டில் போகும்போது இந்த மருத்துவர் வந்து இந்த ராஜாவை பார்த்து போய் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாராம். என்ன என்னை பார்த்து போய் ஓடி ஒளியிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மருத்துவர் சொல்கிறாராம், இல்லை உங்களுக்கு நோயோட அந்த தீவிரம் வந்து அதிகமாயிட்டே வருது, நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வராதிங்க, மற்ற எல்லாருக்கும் பரவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அப்பயும் அந்த மன்னர் அதை நம்பவே இல்லையாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் திருப்பி ஒரு வாரம் கழித்து அந்த மன்னருக்கு வந்து தீராத வயிற்று வலி வந்துச்சாம். வயிறு வலி தாங்காமல் ரொம்ப துடிச்சாராம். அப்போ வந்து அந்த மருத்துவரை போய் கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டாராம். அந்த மருத்துவரை தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கலையாம். அதுக்கப்புறம் தான் விசாரித்ததில் தெரிஞ்சிச்சா அந்த மருத்துவர் வந்து அந்த நாட்டை விட்டே ஓடி போயிட்டாரு, வேற எங்கேயோ தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து மன்னர்கிட்ட சொன்னதும் அவர் வந்து சிரிச்சாராம். தன்னோட தான் உடம்புல எந்த நோயும் இல்லை, அவர் சும்மா பொய் சொல்லியிருக்கிறாரு, அவர் அதை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மற்ற மருத்துவரை கூட்டிட்டு வாங்க, அவர் சும்மா போலி மருத்துவர் போல இருக்குது, அதான் என்னை பார்த்து பயந்து ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி அப்பயும் அந்த மருத்துவர் சொன்னதை பெருசாக எடுக்காமல் அலட்சியமாக பேசினாராம். மற்ற அந்த நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா முக்கியமான மருத்துவர்களையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்களாம் அமைச்சர்கள். அவங்க எல்லாருமே பரிசோதிச்சுட்டு எல்லாருமே சொன்னாங்களாம், இல்லை உங்களுக்கு அந்த நோய் முத்திடுச்சு, உங்களை வந்து குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் தான் அந்த மன்னருக்கு தான் செஞ்ச தவறு புரிஞ்சிச்சான். ஐயோ, அந்த மருத்துவர் சொன்னதை வந்து நம்ம அலட்சியமாக விட்டுட்டோமே, இப்படி நம்ம அலட்சியத்தால் இப்படி நம்ம உயிரே போகிற அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் அந்த வலியில் இறந்தும் போயிட்டாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எந்த ஒரு விஷயமும் சின்னதாக இருக்கும் போதே, அந்த வலியோ நோயோ அது சின்னதாக இருக்கும் போதே அதை சரி பண்ணாக்கா அது நமக்கு எந்த பாதிப்பும் தராது. இந்த மன்னர் மாதிரி அது சின்ன விஷயம் தானே, அது எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அவர் அலட்சியப்படுத்தினதுனால அந்த சின்ன விஷயம் பெருசாகி அவர் உயிரே கொல்ற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் எந்த ஒரு விஷயமும் அது நமக்கு ஒரு நெகட்டிவான விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது, இல்லை நாமளே அதை நம்ம உணர்றோன்னா அதை வந்து நம்ம சரி பண்ணி அதை ஆரம்பத்தில் சின்னதாக இருக்கும் போதே அதை சரி பண்ணிக்கிட்டோம்னா அது பெருசாக ஆகாமல் அதை நம்மளை இன்னும் நம்மளை பாதிக்காமல் இருக்கும். இதை நீங்கள் கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.